இங்க பாருங்க, இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் பண்றேன் நான். என் மூஞ்சி பாருங்க எப்படி வேர்த்து ஒழுகிட்டு இருக்கு. அந்த வேர்வை தண்ணி பூரா நக்கின்னு இருக்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இருக்கிறத பாருங்க. யார் அழகா இருக்காங்கன்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானா இந்த வெள்ளை சர்க்கரையான்னு சொல்லுங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க என்னதான் பண்றது. இங்க பாருங்க, நான் தான் என்ன பண்ணுவேன்னு நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க, இவங்களா என்னை வந்து ரொம்ப இலக்காரம் கண்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இலக்காரம் கண்டு இவ ஒருத்தி இருக்கிறா, இவ நம்மளுக்கு எப்படி சோறு போட்டுருவா, எப்படி இவ நம்மளை மிரட்டிட்டா சோறை போட்டு தின்னுட்டு இப்படி அவராய்த்தனம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் எப்படி இருக்கேன்னு பாருங்க, எப்படி வேர்த்து இருக்கு பாருங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இடையில இவளை தூக்கி கொஞ்சம்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் என்ன மெத்தையா? ஆ, உனக்கு யாராவது மெத்தை வாங்கி தர சொல், சப்புத்துக்கு அப்புறம் மெத்தை வாங்கி தர சொல், சப்புத்துக்கு அப்புறம் சொல்லு, மெத்தை வாங்கி கொடுங்க சொல் சொல்லு சொல்றேன். பார்க்குறது அப்படியே பாவமாக பார்க்குற பாருங்க, ரொம்ப பாவமாக பார்க்குறேன். அப்படியே பரிதாபமா சோறே போடாத மாதிரி நடிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ், நடிக்கிறா.